எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க்கையில மாற்றம் ஒன்றே மாறாதது இல்லையா? வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் ஏற்றுக்கொண்டு வாழ பழகணும். ஒரே ஒரு சின்ன கதை. பெர்லின் சிட்டியில ஒரு நாள் ஒரு காட்டு பகுதியில ஒரு சின்ன பொண்ணு தன்னோட பொம்மையை தொலைச்சிட்டு தேடிட்டு இருந்தது அழுதுகிட்டே. அந்த வழியா வந்த யாரும் அதை பத்தி கேர் பண்ணல. அவங்க பாட்டுக்கும் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க. இயற்கை தானே, யாரு கேட்டு கெட்டு போனா என்ன, நம்ம பொழப்பு பார்க்கலாம் அப்படிங்கிறது தானே ஒரு நைன்டி பர்சன்ட் மக்களோட எண்ணம். அதுல ஒரு பத்து பர்சன்ட் வந்து வித்தியாசமானவர்கள், அடுத்தவர்களை பத்தி கவலைப்படுவாங்க, அக்கறையா பார்த்துக்குவாங்க. அது மாதிரி ஒருத்தர் வந்தவர் அந்த பொண்ணு கூட சேர்ந்து அந்த பொம்மை எப்படி இருக்கும்னு கேட்டுட்டு அந்த பொம்மையை தேடுறாரு. ஆனா அந்த பொம்மை கிடைக்கல. அவர் சொல்றாரு, இப்ப இருட்டாயிடுச்சு, நாளை காலையில நம்ம வந்து திரும்பவும் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையோட அடையாளங்களை கேட்டுக்கிறாரு. கேட்டுட்டு அவரு போயிட்டாரு. அடுத்த நாள் அந்த பொம்மை தேடி அந்த பொண்ணு தேடுறதுக்கு வந்தப்ப அவரு வந்து ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. அந்த பொம்மை எழுதி இருக்குது, நான் சில நாள் இந்த உலகத்தை சுத்தி பார்த்துட்டு வரேன், அது வரைக்கும் நீ எனக்காக காத்துரு. அந்த இடைப்பட்ட காலத்துல நான் எந்தெந்த ஊர்களுக்கு போகிறேனோ அந்த ஊர்களை பற்றிய விஷயங்களை உனக்கு நான் கடிதத்துல எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்மை எழுதியிருந்ததா ஒரு கடிதத்தை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. அந்த பொண்ணு சந்தோஷமா அதை வாங்கிட்டு போகுது. அப்படியே நாட்கள் நகர நகர தினம் ஒரு கடிதம் வரும். அதாவது நான் இந்த இடத்துக்கு போயிருந்தேன், இந்த இடத்துல இந்த இந்த எல்லாம் சிறப்புகள் அப்படின்னு அந்த பொம்மை எழுதியிருக்கும். அதை பார்த்து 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 அந்த பெண் குழந்தை வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. தினம் ஒரு கடிதம் வரும். அதுல வந்து எந்தெந்த ஊர்களை பத்தி அது போகுதோ அதோட சிறப்புகள், ஆஹ் முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் எழுதும். ஒரு நாள் ஒரு கடிதம் கடைசியா, நாளைக்கு நான் திரும்பி வரேன், நம்ம சந்திக்கலாம். நான் பல ஊர்களை சுத்தி இருந்தனால என்னுடைய உருவ அமைப்புல சில மாற்றங்கள் இருக்கும், அந்த மாற்றத்தை நீ ஏத்துக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தது.
அந்த பொண்ணும் ஓ நாளைக்கு நம்மளுடைய பொம்மை வந்துடும் அப்படின்னு சந்தோஷமா வீட்டுக்கு போகுது. இவரு அந்த பொம்மையோட அங்க அடையாளங்களை கேட்டிருந்தார்ல எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒரு பொம்மையை கிட்டத்தட்ட அதே ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறாரு. அந்த பொண்ணு அந்த தொலைத்த பொம்மை போல இல்லை, ஆனாலும் அதை ஏத்துக்குது. ஏத்துக்கிட்டு வீட்டுக்கு போகுது. நாட்கள் செல்ல செல்ல இந்த பொண்ணு பெரிய பொண்ணா வளருது. ஆனா இவரு காட்டின அன்பு இருக்கு பாருங்க அந்த பொண்ணு மேல. அந்த பொண்ணு வந்து அந்த அன்பு அதோட மனசுல விதைத்து அது ஒரு நல்ல ஒரு பொண்ணா வளர்ந்துருக்குது. அடுத்தவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து அன்பு செலுத்துற ஒரு நல்ல பொண்ணா வளர்ந்துருக்குது. இப்படியே அது பெரிய பொண்ணா ஆயிடுச்சு. இந்த நிகழ்வுகள்லாம் அதுக்கு சில சில நிகழ்வுகள் மறக்க ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு பேப்பர்ல ஒரு செய்தி பாக்குது. என்னன்னா, அந்த பொண்ணுக்கு பொம்மை தேட உதவுனாரு பாருங்க, அவரை பத்தி இறப்பு செய்தி. அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அவர் வேற யாரும் இல்லை, புகழ்பெற்ற எழுத்தாளர் எழுத்தாளர் பிரான்ஸ் காஃப்கோ அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். இவரு வந்து நமக்கு இப்படி செஞ்சிருக்காரே அப்படின்னு சொல்லி அதுக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த உடனே ஓடி போய் அந்த பொம்மையை எடுத்து பாக்குது. அதுல அவரு கடைசியா எழுதின கடிதம் ஒன்று இருந்தது. நம்ம வாழ்க்கையில ஏற்படுற மாற்றங்களை நம்ம ஏத்துக்க பழகிக்கணும். நம்மளுக்கு பிடித்தமான ஒன்று ஒன்று இழந்துட்டோம்னா அது வேற விதமா நமக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். நம்ம வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்கள் நம்மளுக்கு சிறந்த அனுபவத்தையும் அன்பையும் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கும், அனுபவத்தை கொடுக்கும். அத ரொம்ப நம்பினாரு காஃப்கோ. சிறந்த பரிசுகளையும் கொடுக்கும் மாற்றம். ஒரு மாற்றம் நிகழும் போது நம்மளுக்கு எல்லாமே நிகழும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். இழந்ததே நினைத்து வருந்தக்கூடாது. இழந்தது ஒன்று நமக்கு வேறு விதத்தில் நமக்கு திரும்பி கிடைக்குங்கிறத நம்பணும். அதனால மாற்றங்களை, நம்ம வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் நம்ம ஏத்துக்கிட்டு வாழ பழகுனா நம்ம வாழ்க்கை நன் சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.